வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 778 783, second trial number 883 012. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 14/2/2025. இன்றைக்கி result பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று பார்த்துடலாம். முதல்ல அடித்த result வந்து பார்த்தீங்கன்னா 655 47. இந்த இடத்துல சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்காந்துருச்சு. நம்பர் வந்து கரெக்டாக லாக் ஆகி உட்காந்ததுனால இது வந்து அன்சோல்டு பண்ணிட்டாங்க இந்த ரிசல்ட்டை. அதுக்கப்புறம் தான் இன்னொரு result அடித்தாங்க. இதுதான் 475 398. இதுதான் வந்து ரிசல்ட்டாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது அடித்தது தான் result. 398க்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்கன்னு. அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 பி போர்டில், அதுக்கப்புறம் மறுபடியும் பி போர்டில் 8, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் 8. ஓகேங்களா? மொத்தத்தில் இந்த 3 நாளாக இந்த எட்டாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் கொடுப்பாங்க நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டுனா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் டார்கெட் வந்து பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ் கிட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 398 ரிசல்ட்டுக்கு 3ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு போர்டுக்கு 2 நம்பர் நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள், சி போர்ட்லேயும் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், ஏ போர்ட்லையும் கொடுத்துருந்தேன். அது ஏ போர்டில் ஹிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 398 தான் இன்றைக்கி result. அன்சோல்டு வேறு நிறைய அடிச்சு விட்டாங்க. அதெல்லாம் இன்றைக்கி டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் தான். ஸோ இன்றைக்கி நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் எது கூடவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் போர்டு பொறுத்தவரை நேற்றே நான் சொல்லியிருந்தேன், அடித்த நம்பர்ல இருந்தால் கண்டிப்பாக அடிப்பாங்கன்னு சொன்ன மாதிரி அப்படி இப்படின்னு அடித்து அன்சோல்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து மறுபடியும் அடித்த நம்பரையே திரும்ப அடிச்சு விட்டாங்க. முதல்ல 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா முதல் result 470 இதை சம்திங் வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அன்சோலில் வந்து அடிச்சு விட்டதுனால 4ஆம் நம்பர் நமக்கு அன்சோலில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா 398ன்னு ரெண்டாவது result அடித்தாங்க. அதில் 8ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. நம்ம ஆல் போர்டில் 2ல் ஒரு நம்பர் வரும் நம்ம கண்டிப்பாக சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு 8ஆம் நம்பர் அழகாக நம்ம தூக்கிட்டோம். ஒருவேளை ஆல் போர்டில் வந்து நீங்கள் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வச்சிருப்பீங்க. அதில் 8ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 398 தான் இன்றைக்கி result. அதில் 98 வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 48 கொடுத்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பவரில் போயிடுச்சு. இங்கே ஒரு 08 கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸிங் தான். இங்கே ஒரு 28 கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸிங் தான். இங்கே ஒரு 88 கூட கொடுத்துருந்தோம் டபுள்ஸ் வருன்ட்டு, அதுவும் மிஸ்ஸிங் தான். இங்கே அதில் ஒரு நம்பரில் போகுது. நம்ம 88, இங்கே 98 பிசி.
எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 15/2/2025 காருண்யா 693 ட்ராக்குண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலில் வந்து விழுந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 7 வந்து 18 நாள், 5 வந்து 17 நாள், 9 வந்து 16 நாள் ஆகுது. இதில் ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பரையும் ஒரு 9ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 2 வந்து 28 நாள், 5 வந்து 15 நாள், 4 வந்து 14 நாள், 7 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4 ஒரு 7 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 40 நாள், 3 வந்து 33 நாள், 5 வந்து 13 நாள், 6 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பரையும் ஒரு 6ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 47, 46, 41, 14, 74, 76, 71, 16, 64, 67, 61, 17, 66, 11. டபுள்ஸில் வந்து அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் 46, 64, 41, 14, 76, 67, 71, 17ன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கொடுத்துருக்கிற நம்பர் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஒரு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்குறோம். 6 6க்கு பவர் 1 இந்த மாதிரி தான் கேமில் வர மாதிரி எனக்கு தோணுது. எப்படி எடுத்தாலும் 6 1 தான் அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது, எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அன்சோல்டு ஒன்று அடிச்சிருக்காங்க. அதனால் நாளைக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தாறுமாறாக தான் கணக்கு வரும். ஏன்னா வந்து ஒரு result வந்து அன்சோல்டு அடிச்சாவே அது வந்து வேறு மாதிரி தான் வரும். ஸோ நமக்கு வந்து ரெண்டாவதாக கிடைச்ச result வச்சு தான் நம்ம இந்த கணிப்பு எடுத்துருக்கிறோம். ஆல் போர்டில் 6 1 தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் மோசமான result எதிர்பார்க்கலாம், அன்சோல்டு அடித்ததுனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் தான் 7 4 நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 7 4 வந்து நான் மேட்ச் பண்ணுறேன்.
உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாகவே லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 647, 746, 741, 714, 674, 476, 471, 716, 764, 467, 761, 417, 766, 711 அப்படின்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே பாருங்கள். கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு ஒரு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.